ஆங்காங்கே ஒரு சில மாவட்டத்தில் பரவலாக மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. இன்றைக்கும் பரவலாக சில மாவட்டங்களில் மழை இருக்கும். அது எங்கெல்லாம் நமக்கு மழை வரும், எந்த மாவட்டத்துக்கெல்லாம் மழை கிடையாது, வெயில் மட்டும்தான் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. பொதுவாக நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்துகிற ஒரு விஷயம், மழையே வரல, எங்களுக்கு ஒரே வெயில் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரியப்படுத்திருந்தீங்க. அதனால் எந்தெந்த மாவட்டத்திற்கு மழை வரும் அப்படிங்கிறத முதலாவது தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எந்தெந்த மாவட்டத்தில் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ மழை வரக்கூடிய மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டங்களில் பரவலாக மழையும் பெய்து கொண்டு தான் இருக்குது. இப்போ புதுக்கோட்டை மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா ஆங்காங்கே சில பகுதிகளில் மழை பதிவாகியிருக்கு. கிட்டத்தட்ட 2 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்திருக்கிறது. அதே போல் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஆங்காங்கே சில பகுதிகளில் 2 சென்டிமீட்டர் மழையும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் 3 சென்டிமீட்டர் மழை கிட்டத்தட்ட பதிவாகி இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ கடந்த 24 மணி நேரத்திலும் பரவலாக நல்ல ஒரு மழை பொழிவும் தமிழ்நாட்டில் பதிவாகி இருக்கிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் படிப்படியாக ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் நமக்கு மழை பொழிவு உறுதியாக இருக்கும். ஏன்னா இந்த வருஷம் நமக்கு கோடைக்காலம் அப்படிங்கிறது வர்றதுக்கு முன்னாடி நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு நம்ம பார்த்துட்டு தான் வெயிலுடைய தாக்கம் மிக கடுமையாக அதிகரிக்க போகிறது. ஆனால் இருந்தாலுமே கூட இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் இன்னும் எங்களுக்கு மழை கிடைக்கல, வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த அடுத்து வரக்கூடிய நாட்களில் சில மாவட்டத்திற்கு மழை உறுதி, அதில் மாற்றம் இல்லை. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தேனி, தென்காசி, கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகள், இந்த இடங்களுக்கு மட்டும் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். மற்ற மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் வெயிலின் தாக்கம் மட்டுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். வட தமிழக உள் மாவட்டங்கள், கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை உயர வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே உயர்ந்துதான் இருக்கு. கிட்டத்தட்ட இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உயர்ந்து போயிருக்கு. ஏன்னா போன வருஷம் பிப்ரவரி மாதத்துல இதே நேரங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 36 டிகிரி செல்சியஸ் பதிவாகி கொண்டிருந்த வெப்பநிலை இப்போ நமக்கு 38.5 டிகிரி செல்சியஸ், கிட்டத்தட்ட 2.5 டிகிரி செல்சியஸ் வரை உயர்ந்திருக்கு. அப்போ இவ்வளவு நமக்கு வெயிலுடைய தாக்கம் தற்பொழுதே அதிகரிக்க தொடங்கியாச்சு. நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய மார்ச், ஏப்ரல் மாதங்களில் 40 டிகிரி செல்சியஸ்க்கும் மேலாக வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமாகவே இருக்கும். மே மாதங்கள் மற்றும் ஜூன் மாதங்களில் நமக்கு 42 முதல் 44 டிகிரி செல்சியஸ் வரை மிக தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எதற்காக உங்களுக்கு இப்பொழுதே நம்ம மார்ச் மாதங்கள், ஏப்ரல், மே நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முன்கூட்டி நம்ம சொல்கிறோம். ரொம்ப நாளாக உங்களுக்கு இந்த அறிவிப்புகள் நம்ம கொடுத்துட்டே இருக்கிறோம். வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு உஷாராகிடுங்க. அதாவது அடுத்து வரக்கூடிய கோடை காலத்தை சமாளிக்க தற்பொழுதே நீங்கள் வந்து உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. கடந்த 24 மணி நேரத்துல பெய்த மழை அளவு பொறுத்த வரைக்கும் வரலாறு காணாத மழையில நமக்கு இல்லை. நமக்கு பெய்தது ஒரு மிதமான மழை பொழிவு மட்டும்தான். ஆனா அதுவுமே நீங்க வருமா நிறைய பேர் கேட்குறீங்க. வரலாறு காணாத கனமழை, கடந்த வருஷம் டிசம்பர் மாதங்கள் போல வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்படுமான்னு கேட்குறீங்க. தற்போதைக்கு அதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னாலுமே கூட ஒரு 3 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நிச்சயமா நமக்கு பெய்யும். அதுதான் நம்ம கடந்த 24 மணி நேரத்திலே மழை பதிவாகி இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் 3 சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி மாவட்டத்தில் 2 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கு நண்பர்களே. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.